Hi friends, welcome to T S jewellery. ரொம்ப நாளாக வந்து இந்த சிங்கிள் லைன் அட்டிகை நிறையா பேர் கேட்டுட்டு இருந்தாங்க. அவங்களுக்காகவே கொண்டு வந்திருக்கோம். ஃபுல் க்ரீன் ஸ்டோன் வச்ச மாதிரி சிங்கிள் லைன் அட்டிகை எட்நூற்றம்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் நீங்கள் வாங்கிக்கலாம். அதுலேயே வந்து ரூபி வித் ஒயிட்டும் இருக்குது. கலர்ஸ் நிறையா காட்டியிருக்கேன். ரேட் வந்து எயிட் ஃபிஃப்டி ஃப்ரீ ஷிப்பிங் மட்டும்தான். ஆன்லைன் பே பண்ணிங்கன்னா நம்மக்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வீட்டுக்கு வந்தோடனே பணம் கொடுத்து கூட வாங்கிக்கலாம். ஒவ்வொரு நூறுரூவாய்க்கும் அஞ்சு ரூபா மட்டும்தான் வரும். இந்த அட்டிகைக்கு ஒரு நாற்பத்தஞ்சு ரூபா எக்ஸ்ட்ரா பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஆன்லைன் பே பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா ஃப்ரீ ஷிப்பிங் எட்நூற்றம்பது ரூபா மட்டும்தான். இப்போ நான் பார்க்குறதுமே வந்து சிங்கிள் லைன் அட்டிகை தான், ரூபி வித் ஒயிட். அந்த கட்டிங், அந்த கலர்ஸ், அந்த கல் வச்சுருக்கிறது அது மட்டும்தான் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். மற்றபடி வந்து இது டபுள் ட்ரிபிள் லைன் சொல்லலாம். இதுவுமே அந்த கட்டிங் பாருங்கள், நெக்லஸ் தான் நம்ம பார்த்துட்ருக்கோம் ஃபுல்லாமே. பெண்டன்ட்டுமே கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது ஸ்டோன் வந்து ஹெவி ஸ்டோன் இருக்குது. ஸோ தொள்ளாயிரத்தி தொண்ணூறுரூவா ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். எல்லாமே பேக் செயினோட தான் வந்துடும் உங்களுக்கு. கயிறு அந்த மாதிரி ரோப்பெல்லாம் போட மாட்டோம், எல்லாமே பேக் செயினோட வந்துடும். வீடியோவில் வந்து நான் பேக் செயின் ஆட் பண்ணாமல் இருக்கும். பட் உங்களுக்கு வரும்போது பேக் செயினோட தான் வரும். தொள்ளாயிரத்தி தொண்ணூறுரூவா ஃப்ரீ ஷிப்பிங்கில் இந்த நெக்லஸை நீங்கள் வாங்கிக்கலாம். இதுக்கு மேட்சிங்காக உங்களுக்கு வந்து இயரிங்கெல்லாம் கூட இருக்குது, பதக்கம் இயரிங்கெல்லாம் கூட இருக்குது. உங்களுக்கு அது வேணும்னாலும் நீங்கள் ஃபோட்டோஸ் வாங்கி செலக்ட் பண்ணிக்கலாம். மார்னிங் பத்து மணிலேருந்து ஈவினிங் அஞ்சு மணி வரைக்குமே எங்களோட ஒர்க்கிங் ஹவர்ஸ் இருக்குது. திங்கள் டு சாட்டர்டே சனிக்கிழமை வரைக்குமே எங்களோட ஒர்க்கிங் ஹவர்ஸ் இருக்குது. அதுக்கு மேலேனா அடுத்த நாள் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுற மாதிரி வரும். ஸோ அதை நோட் பண்ணிவிட்டு மார்னிங் பத்து மணிலேருந்து ஈவினிங் அஞ்சு மணிக்குள்ளே எல்லா மெசேஜ், ஃபோன் கால்ஸ் எல்லாமே அட்டன் பண்ணுவாங்க. சண்டே வந்து ஹாலிடே. இப்போ நான் பார்க்குறதுமே வந்து நல்ல ஒரு டைமண்ட் கட்டிங்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்தளவுக்கு கட்டிங் அழகாக இருக்கும். ஸ்டோன் எல்லாமே பொடி ஸ்டோனு, கோல்டுக்கு வைக்கிற பியூர் ஏடிக்கல்ல தான் வச்சுருக்காங்க. இந்த நெக்லஸ் எல்லாமே கையிலேயே அறுத்து பண்ணிருந்து பேக் சைட் பார்த்தீங்கன்னா ஃபுல்லி க்ளோஸ்டாக இருக்கும். உங்களுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். பதக்கமுமே நல்லா கொஞ்சம் பெரிய சைஸ் தான் என்னோடய கையில் வச்சு காட்டியிருக்கேன். கீழே ஃபுல்லாமே ஹேங்கிங் ஆடுற மாதிரி அழகாக இருக்கும் உங்களுக்கு. அதுலேயே முத்து வச்ச மாதிரி ஃபுல் ரூபி அட்டிகைங்க. ஆயிரத்தி நூறுரூவா ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். இதுக்கு மேட்சிங்காக பதக்கம், இயரிங்கு, மாட்டலன்னு எல்லாமே அவைலபிளாக இருக்குது முத்து வச்சு. ஸோ நீங்கள் அதெல்லாமே செட்டாக கூட வாங்கிக்கலாம். வெறும் அட்டிகை மட்டும் வேணும்னா நூ ஆயிரத்தி நூறுரூவா ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். இதில் ஸ்பெஷல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் ஃபுல்லாமே முத்து வச்சுருப்பாங்க. கீழே ஹேங்கிங்குமே முத்து வச்சுருப்பாங்க. இப்போ நான் பார்க்குறது வந்து கீழே ஹேங்கிங் ஃபுல்லாக கல் வச்சுருக்காங்க. உங்களுக்கு எப்படி விருப்பமோ அந்த மாதிரி நீங்கள் வாங்கிக்கலாம். உங்கள் கழுத்து கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கிறவங்க கூட தாராளமாக அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம். ரேட்டுமே தௌசண்ட் ஃபிஃப்டி. ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் தகுந்த மாதிரி உங்களுக்கு ரேட் வரும். ஸோ நீங்கள் ரேட்டோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செமி க்ளோஸ்டு வந்துடும். அதுதான் நான் உங்களுக்கு பேக் சைட் காட்டினேன். ஃபஸ்ட்டு காட்டினது எல்லாமே ஃபுல்லி க்ளோஸ்டாக இருக்கும். இது செமி க்ளோஸ்டு. அதுலேயே ஃபுல் ஒயிட் அட்டிகை வருது. அதுக்கு மேட்சிங் இயரிங்கோட வந்துடுது. தௌசண்ட் ஃபிஃப்டி ஃப்ரீ ஷிப்பிங் மட்டும்தான். இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் ரெகுலராக பார்க்கணுன்னா மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்மக்கிட்ட இன்டர்நேஷ்னல் ஷிப்பிங் கூட அவைலபிளாக இருக்குது. இங்கே வெளிநாட்டில் இருந்து கூட நம்ம ப்ராடக்ட்லாம் வாங்கிக்கலாம். ஆல் ஓவர் இந்தியா கொரியர் பண்ணிகிட்ருக்கோம்.
நீங்கள் ரீசெல்லராக இருந்தீங்கன்னா நான் WhatsApp group link description பாக்ஸில் இருக்குது, அதில் நீங்கள் ஜாயின்ட் ஆகிக்கலாம். இந்த அட்டிகை பார்த்தீங்கன்னா கீழே ஃபுல்லாமே ஹேங்கிங் ஆடுற மாதிரி இருக்கும். அதாவது நெக்லஸ்லேயுமே ஹேங்கிங் ஆடுற மாதிரி இருக்கும், பதக்கத்துலேயுமே ஹேங்கிங் ஆடுற மாதிரி இருக்கும். அதுக்கு மேட்சிங்காக இயரிங்கோட வந்துடுது. தௌசண்ட் ஃபிஃப்டி ஃப்ரீ ஷிப்பிங் மட்டும்தான். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஃபுல் ஒயிட் எல்லாமே ரொம்ப அழகாக இருக்கும். உங்களுக்கு கோல்டு லுக் அப்படியே வர மாதிரி தான் இருக்கும். பதக்கம் இயரிங்கு இயரிங்குமே நல்ல ஒரு பெரிய சைஸ் தான், திருகாணி டைப்பில் வர மாதிரி தான் இருக்கும். இதில் காட்டுற எல்லா அட்டிகைக்குமே நாங்கள் பேக் செயினோட தான் உங்களுக்கு கொடுப்போம். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.